තෙරුවන් සරණයි. අති ගෞරවத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ආර්යයන් වහන්සේවින් පාද නමස්කාரம்.
இப்போ நாங்கள் பார்ப்போம், கர்ம பலன், காரணம் அதன் பலன் என்கிற இந்த இரண்டுக்கும் என்ன வித்தியாசம், இந்த இரண்டிலும் என்ன கூறப்படுகிறது? கர்ம பலன் என்றால் என்ன, காரணம் அதன் பலன் என்றால் என்ன என்பதை நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம். கர்ம பலன் என்பது எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு விடயம். இன்றைக்கு உலகத்தில் நிறைய நிறைய பேர் பேசுவது இந்த கர்ம பலனை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க. இன்றைக்கி நல்லது செய்தால் நல்ல பலன், கெட்டது செய்தால் கெட்ட பலன் என்பது தான் கர்மா. கர்மா ஒரு மனிதர் எல்லா மதத்தவரையும், எல்லா மதத்தவரும், எல்லா மனிதரும் இந்த கர்ம பூமியில் தான் இருக்கிறாங்க. கர்மாவை சேர்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இதிலிருந்து யாருக்கும் விடுதலை பெற முடியாது. சத்தியம் என்னவென்று தெரியாமல், காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை தெரிந்து கொள்ளாத ஒருவரால் கர்மா என்கிற கர்ம பலனிலிருந்து விடுதலை பெற முடியாது. அப்போ கர்ம பூமியில் இருக்கும் இன்றைய மனிதர்கள், இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே கர்ம பூமியில் தான் இருக்காங்க. யாருமே கர்ம பூமியிலிருந்து விடுதலை பெறலை. ஏனென்றால் இவர்கள் இருப்பது அறியாமையில். அறியாமையில் இருக்கும் மனிதர்கள் இருப்பது கர்ம பூமியில். அப்போ அறியாமையிலிருந்து நாங்கள் அறிவியலை, சத்தியத்தை, உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையை தெரிந்து கொள்பவருக்குத்தான், அந்த அறிவியலை தெரிந்து கொள்பவருக்குத்தான் கர்ம பூமியிலிருந்து விடுதலை பெற முடியும். கர்ம பூமியிலிருந்து விடுதலை பெற முடியாது. பகவான் புத்தர் கூறிய காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை கேட்டு தெரிந்து கொள்ளாத ஒருவருக்கு கர்ம பூமியிலிருந்து விடுதலை பெற முடியாது.
இன்றைக்கு உலகத்தில் வாழும் அனைத்து மனிதர்களும் அனைத்து மதத்தவரும் இருப்பது உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு, உலகம் உண்மையாக இருக்கிறது என்று நம்பும் மனிதர்கள் அத்தனை பேரும் இருப்பது கர்ம பூமியில். அப்போ இவர் வந்து நினைத்து கொண்டிருக்கலாம், எனக்கு எல்லாம் தெரியும், நான் பெரிய ஆள், எனக்கு இங்கே தெரியாதது ஒன்றும் இல்லை அப்படின்ற விஞ்ஞானிகள் கூட இந்த யுகத்தில் உள்ள விஞ்ஞானிகள் கூட இப்படித்தான் இருக்காங்க. பெரிய அறிவியலாளர்களை போல் இன்றைக்கி சொல்லி கொண்டிருக்கிறார்கள், நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இவர்களெல்லாமே இருப்பது கர்ம பூமியில் தான். அறிவியலாளர்கள் கூட இன்றைக்கு அறிவியலை பற்றி தெரியாதவர்கள் தான் இருக்கிறாங்க. பகவான் புத்தர் கூறிய அறிவியல் என்பது வந்து இன்றைய யுகத்தில் உள்ள அறிவியலாளருக்கு புரியாது, புரிந்து கொள்ள வாய்ப்பே கிடையாது. அவர்கள் இருப்பது வந்து வெளியில் உலகம் இருக்கிறது என்று நம்பிக்கொண்டு, வெளி உலகம் இருக்கிறது என்று நம்பிக்கொண்டு அந்த உலகத்தில் கடைசி எங்கே இருக்குது, இதை கடைசியை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு இன்னும் கடைசியை தேடிக்கொண்டிருக்கிறாங்க இன்றைய அறிவியலாளர்கள். அப்போ இவர்களுக்கு வந்து என்றைக்குமே உலகத்தின் கடைசி அகப்பட வாய்ப்பே கிடையாது, என்றைக்குமே கிடைக்காது. ஏனென்றால் புத்த காலத்திலும் இப்படியானவர்கள் இருந்திருக்காங்க. உலகத்தின் கடைசி எங்கே இருக்கிறது, முடிவு எங்கே இருக்கிறது என்ற தேடுதலை செய்தவர்கள் அந்த காலத்திலும் இருந்திருக்காங்க. அப்போ இவர்களுக்கு என்றைக்குமே உலகத்தின் கடைசி முடிவு கண்டுபிடிக்காமலே போனது. அப்போ இன்றைய மனிதர்களும் அறிவியலாளர்கள் கூட இந்த உலகத்தின் முடிவு கடைசி எங்கே என்று இன்றைக்கி தேடிக்கொண்டிருக்காங்க. இப்போ அவர்களுக்கு எங்கேயுமே இதன் முடிவை இதன் கடைசியை காண முடியாது. ஏனென்றால் இவர்கள் இருப்பது மனதின் மாயையில். மனதின் மாயையில் இருக்கும் இவர்கள் இருப்பது உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு, அப்போ உலகம் உண்மை என இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது, நிச்சயமாக இருக்குது அப்படின்னு நம்பும் இவர்கள் அதில் கடைசியை தேடுகிறார்கள், அதில் முடிவை தேடுகிறார்கள். அப்போ இது வந்து அறியாமை. இங்கே அறிவியல் என்று ஒன்று கிடையாது. அறிவியலை பற்றி தெரியாதவர்கள் தான் இன்றைக்கு அறிவியலை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறாங்க. அப்போ இது வந்து சாதாரண ஒரு விடயம் கிடையாது. பகவான் புத்தர் கூறிய சத்தியம் என்பது வந்து அதிகாம்பீரம், காம்பீரமான பரம சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அறிவியலில் மேதை எங்களுடைய பகவான் புத்தர் அவர்கள் அறிவியல் மேதை. அதுக்கு ஒப்பிடும் அளவுக்கு இன்றைய அறிவியலாளர்கள் கிட்ட கூட வர முடியாது, நெருங்க கூட முடியாது. 2500 வருடங்களுக்கு முதல்லே இதெல்லாத்தையும் கண்டுபிடித்து விட்டார் பகவான் புத்தர் அவர்கள். உலகம் என்பது வெளியில் எங்கேயும் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. இப்போ மனதில் இருக்கும் உலகத்தை நாங்கள் இன்றைக்கி வெளியில் தேடிக்கிட்டு இருக்கோம். வெளியில் தேடிக்கிட்டு இருக்காங்க, கடைசி எங்கே, முடிவு எங்கே அப்படின்னு. இப்போ இவர்கள் கர்ம பூமியிலேருந்து விடுதலை பெறலை. காரணம் என்னென்னா, இவர்கள் இருப்பது அறியாமையில். அறியாமையில் இருக்கும் அனைத்து மனிதர்களும் இருப்பது கர்ம பூமியில் கர்மாவை சேர்த்து கொண்டிருக்கிறாங்க. வெளியில் ஒன்று இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது, வெளி உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது, அதற்கு விருப்பு வெறுப்பு என்ற இரண்டு உச்சக்கட்டங்கள் அவருக்கு இருக்கிறது. வெளியில் உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டவருக்கு இரண்டு உச்சக்கட்டங்கள் இருக்கிறது. அந்த உச்சக்கட்டங்களில் தான் அவருடைய வாழ்க்கை பயணம் போய்கொண்டிருக்கிறது. அப்போ நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, விருப்பு வெறுப்பு, இதுதான் இரண்டு உச்சக்கட்டங்கள். இப்போ இந்த இரண்டு உச்சக்கட்டங்களில் தான் இந்த மனிதன் போய் கொண்டிருக்கிறார். அப்போ இதுதான் கர்ம பூமி. அப்போது இந்த இரண்டு உச்சக்கட்டங்கள் உருவானதுக்கு காரணம் வெளியில் உலகம் இருக்குது என்று எடுத்துக்கொண்டது. வெளியில் உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு, நினைத்து கொண்டு, பிடித்து கொண்டு வாழும் இவருக்கு அந்த ஆசை கோபம் மாயை தான் இருக்கிறது. இந்த ஆசை கோபம் மாயையில் தான் இவர் இருக்கிறார். இப்போ இவருக்கு தெரியாது இது உண்மையிலேயே மாயை என்பது. ஏனென்றால் இவர் இருப்பது அறியாமையில். இவர் இருப்பது அறியாமையிலனால இவர் இருக்கிறார் மாயையில். மாயைக்குள்ளே தான் இவர் அகப்பட்டு சிக்கி கொண்டிருக்கிறார். அப்போ இந்த சிக்கலிலிருந்து இன்றைக்கு யாருக்கும் வெளியே வர முடியாமல் இருக்கிறது. ஏனென்றால் அவர் அறிவியல் சத்தியம் என்னென்னு தெரியாத வரைக்கும் அவர் இருப்பது மூடத்தனத்தில், மாயையில், மனதின் மாயைக்கு அகப்பட்டு போய் கொண்டிருக்கிறார், அறியாமையில் இருக்கிறார். அப்போ பகவான் புத்தர் கூறிய இந்த அறிவியலை, சத்தியத்தை நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் தெரிந்து கொள்பவர் தான் அந்த கர்ம பூமியிலிருந்து விடுதலை பெற முடியும். அவரால் விடுதலை பெற முடியாது ஒரு நாளும் அவர் இந்த சத்தியத்தை உணரும் வரைக்கும் சத்தியத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொண்டு அவருக்குள் அது ஒரு தேடுதலை செய்து விமர்சனத்தை செய்து அவர் இதை உறுதியாக, அவருக்குள் இது உறுதியாக வேண்டும், தனக்குள் இது உறுதியாக வேண்டும், இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம் என்ற சத்தியத்தை உணர்ந்தவர் தான் சத்திய ஞானம் அடைபவர். சத்திய ஞானம் அடைதல் என்பது தான் இந்த உணர்வுக்குள் விழித்து கொள்வது என்பது. அப்போ இந்த உணர்வுக்குள் விழித்து கொள்வது என்பது சத்திய தர்மத்தை கேட்பவருக்கு தான் முடியும். சத்திய தர்மத்தை கேட்காத ஒருவருக்கு இது ஒரு காலமும் நடக்க போகிறது கிடையாது. அப்போது சத்திய தர்மத்தை கேட்பவர் இந்த சத்திய மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளுகிறார். சத்திய தர்மத்தில் போதனை செய்யப்படுவது மனம் உருவான விதம் பற்றி. அப்போ மனம் உருவான விதம் பற்றி இவர் இந்த போதனைகள் கேட்டு இதை தெரிந்து கொள்கிறார். தெரிந்து கொண்ட விடயத்தை இவர் பரிசீலனை செய்கிறார். தனக்குள் இவர் பரிசீலனை செய்கிறார். வெளியில் தெரிவது உண்மையாக இருக்கிறதா, வெளி உலகம் உண்மையாக இருக்கிறதா என்று அவர் பார்க்கிறார். அவர் பார்க்கும்போது அவருக்கு கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்குக்கு உணர்ந்தது வாசனை, நாக்குக்கு உணர்ந்தது சுவை, உடம்புக்கு உணர்ந்தது குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான இந்த தன்மைகள், ஸ்பரிசங்கள். இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்ததை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இது உண்மையாக இருக்கிறதா? அப்போ கைகளால் பிடிச்சு பார்க்குறார். கைகளால் பிடிச்சு பார்த்தா அது என்ன மாதிரி, அது கைகளால் உணரக்கூடியது. இது தென்னை மரம். கைகளால் உணர முடியலை, இது தென்னை மரம்னு சொல்லி கை சொல்லலை. கைகளால் உணரக்கூடியது ஒரு இறுக்கமான தன்மை, ஒரு பாரமான தன்மை. அப்போ கண்களுக்கு தெரிந்தது வர்ணம் அல்லது வடிவம். காதுக்கு தான் கொடுத்தார்கள் அதை தென்னை மரம் என்று. அப்போ தென்னை மரம் என்பது அப்போ மூக்கால் நாங்கள் முகர்ந்து பார்த்தால் ஒரு வாசனை மற்றும் துர்நாற்றத்தை தான் உணர முடியும். இப்போ நாக்கால் அதை நாங்கள் நக்கி பார்த்தால் அதை நாக்கால் ஒரு சுவையை தான் உணர முடியும். அப்போ இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் தென்னை மரம் என்பது. அப்போ இந்த 5 சென்சர்களும் ஒன்றாக இணைந்த ஒரு சென்சர் தான் மனது தான், மனம்தான், இங்கே ஒரு எண்ணம் தான் தென்னை மரம் என்பது. அப்போ தென்னை மரம் என்பது வெளியில் கிடையாது, மனதில் என்பதை அவருக்குள் இது உறுதியாகுகிறது. இந்த தேடலை செய்து விமர்சனத்தை செய்து ஆழ்ந்த சிந்தனையில் இவர் தேடுதலை இறங்கி பார்க்கும்போது அவருக்கு இது உண்மை என உறுதியாகுகிறது. இதுதான் சத்தியம் என அவருக்குள் உறுதியாகுகிறது. உறுதியான நிலையானது அந்த எண்ணங்களிலிருந்து மனதிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம், ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். விடுதலை அடைந்த சுபாவம் என்பது எண்ணம் கிடையாது, அங்கேதான் விழிப்புணர்வு. இந்த விழிப்புணர்வு அவர் விழித்து கொள்ளுகிறார். அதுதான் சத்திய ஞானம். அந்த சத்திய ஞானம் என்பதுதான் இங்கே சம்மாதிட்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது. சம்மாதிட்டிக்குள் சத்திய ஞானம் அடைந்த சம்மாதிட்டிக்குள் விழித்து கொண்டவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது. அப்போ உலகம் உண்மையாக இல்லை, இது அனைத்தும் மனதின் மாயை என்பதை அவர் புரிந்து கொள்கிறார். அவர் புரிந்து கொண்ட போது அவருக்கு உலகம் உண்மையாகாது. அப்போ உண்மையாகாது என்றால் அவர்தான் அந்த இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்தும் விடுதலை அடைபவர்.
வெளியில் உலகம் இருக்கும்போது, தென்னை மரம் இருக்கும்போது அதுக்கு நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, விருப்பு வெறுப்பு என்பது இருந்தது. தென்னை மரம் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது, உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது, தென்னை மரம், வாழை மரம், பலா மரம், மாமரம் அப்படின்னு எல்லாமே இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அதற்கு நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, விருப்பு வெறுப்பு என்ற இரண்டு உச்சக்கட்டங்களில் அவர் இருந்தார். அப்போது அங்கே தென்னை மரம் என்பது வெளியில் உள்ளதல்ல, மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை புரிந்து உணர்பவருக்கு வெளியில் தென்னை மரம் அகப்படாது. வெளியில் எங்கேயும் அவருக்கு எதுவும் அகப்படாது. அவர் வெளியில் அகப்படாத போது அவர் மனதில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டவர். அப்போது அவர் அப்போ வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது அந்த இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்தும் அவர் விடுதலை அடைகிறார். மத்திய ஞானம் என்ற மத்திய நிலையத்துக்கு வருகிறார். அதுதான் பகவான் புத்தர் சென்ற வழி. அப்போ இந்த வழிக்கு இவர் தான் வருகிறார். அப்போது இந்த மத்திய ஞானம் என்பவருக்கு வழக்கம் போல் கண்களுக்கு தெரியும், காதுக்கு கேட்கும், மூக்குக்கு உணரும் வாசனை, நாக்குக்கு உணரும் சுவை, உடம்புக்கு உணரும் குளிர், உஷ்ணம், இறுக்கமான இந்த தன்மைகள் அனைத்தையும் இவருக்கு உணரக்கூடியதாக, காணக்கூடியதாக, பேச விளங்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவர் அந்த இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்து வெளியே உலகம் உண்மை இல்லை என சத்தியத்துக்குள் விழித்து கொண்ட போது, அவர் உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது, அவர் இரண்டு உச்சக்கட்டங்களிலிருந்து விடுதலை அடைந்த போது அவருக்கு அந்த ராக துவேஷ மோக என்ற ஆசை, கோபம், மாயை என்பது அவருக்கு கிடையாது. அவர்தான் மாயையிலிருந்து விடுதலை அடைந்தவர். அவர் மனதின் மாயையிலிருந்து அவர் இன்னும் விடுதலை அடையலை. ஆனால் மனதில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு உறுதியான நிலைக்கு வந்துவிட்டார். அவர் மனதின் மேலும் வழியில் பயணம் செய்பவர் இவர் தான். இவரால் தான் அந்த பகவான் புத்தர் சென்ற வழியில் வந்து இவரால் தான் இந்த பயணத்தை மேற்கொள்ள முடியும். அப்போ இதுதான் பகவான் புத்தர் கூறிய காரணம், அதன் பலன் என்ற சத்திய தர்மம். மனம் உருவான விதம் பற்றி கூறுகையில் பகவான் புத்தர் அவர்கள் கூறினது காரணமாக வந்தது உற்பத்தி நிலையங்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்கள் தான் காரணம். பலனாக வந்தது தான் ஆன்மா என்ற துஷ்டி. அப்போ அந்த ஆன்மா என்ற துஷ்டிக்கு காரணம் தான் உற்பத்தி நிலையங்கள். அப்போ உற்பத்தி நிலையங்களின் காரணமாக வந்தது தான் ஆன்மா என்ற துஷ்டி. அப்போ ஆன்மா இந்த துஷ்டி எங்கேயாவது இருக்கிறதா? எங்கேயும் கிடையாது. இப்போ மனதில் தான் ஆன்மா என்ற துஷ்டி இருந்தது. அப்போ மனதில் தான் உலகம் இருக்கிறது என்ற சத்தியத்தை புரிந்து கொண்ட போது அவர் ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைகிறார், சத்திய ஞானம் அடைகிறார். அப்போ ஆத்ம துஷ்டி அவருக்கு கிடையாது. ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான்.
அப்போ இந்த நிலைக்கு வந்தவருக்கு மீண்டும் உலகம் உண்மையாகாது. அவர் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்து விட்டார். அவர் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம் இதுதான். அப்போ சத்திய தர்மத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொள்ளாத ஒருவருக்கு, வழிக்கு வராத ஒருவருக்கு என்றைக்குமே கர்ம பூமியிலிருந்து விடுதலை பெற முடியாது. கர்ம பூமி என்பது நாங்கள் உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு நினைத்து கொண்டு நம்பி வாழும் பூமி தான் கர்ம பூமி. அப்போது இன்றைய மனிதர்கள் அத்தனை பேரும் இது இப்படி இது தான் இருக்கிறாங்க. ஒரு இந்துவை எடுத்துக்கொண்டால், ஒரு கிறிஸ்தவரை எடுத்துக்கொண்டால், ஒரு இஸ்லாமியரை எடுத்துக்கொண்டால், ஒரு பௌத்தரை எடுத்துக்கொண்டாலும் இன்றைய பௌத்தர்களும், பௌத்தர் என்ற போர்வையில் இருக்கும் பௌத்தர்களும் இதை இப்படித்தான் இருக்கிறாங்க. அது உண்மையான பௌத்தம் என்னவென்று இவர்களுக்கே தெரியாமல் இருக்கிறது. அப்போ உண்மையான பௌத்தம் என்றால் பவ நிரோத என்ற பகவான் புத்தர் சொன்ன பவ என்ற பிறப்பு இறப்பு என்ற பயணத்திலிருந்து விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்பவர் தான் பௌத்தர். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து புரிந்து கொள்பவர் தான் பௌத்தர். அப்போ மனதின் மாயையை புரிந்து கொள்பவர் தான் பௌத்தர். அப்போ அவரை தவிர பௌத்தர் ஒன்று இங்கே கிடையாது. பௌத்தர் ஒருத்தர் இல்லை. அப்போ இவர்கள் எல்லாமே பேருக்கு போட்டுக்கொண்டதை பேருக்காக போட்டுக்கொண்டு நாங்கள் பௌத்தர், நாங்கள் பௌத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்காங்களே தவிர உண்மையான பௌத்தம் என்னவென்று இவர்களுக்கு தெரியாது. இவர்கள் சொல்லி கொண்டிருப்பது காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை அல்ல, கர்மா கர்மா என்கிற கர்மா அதன் பலன் என்ற தர்மத்தை தான் இவர்கள் போதனை செய்கிறார்கள். இதைத்தான் வழியில் தான் இவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ கர்ம பூமியில் இருந்து கொண்டு கர்மாவை கழித்து கர்ம நல்ல காரியங்களை செய்து நல்ல புண்ணியங்களை செய்து நாங்கள் சொர்க்கம் செல்லணும், சொர்க்கம் சென்று அங்கே இருந்து தர்ம போதனைகளை கேட்டு நிர்வாணம் அடைவனும் அப்படின்ற போதனையாளர்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க. கர்மத்தை போதனை செய்யும் போதனையாளர்கள். அப்போ இவர்கள் தோற்றத்தில் பிக்ஷுவை போலத்தான் இருக்கிறார்கள். காவி உடையை அணிந்து தலையை மொட்டை போட்டுக்கொண்டு நாங்கள் பௌத்தர் என்று சொல்லி கொண்டிருக்கும் இவர்கள் சொல்வது கர்ம பூமியை பற்றி, கர்மா அதன் பலன் என்ற தர்மத்தை பற்றி தான் போதனை செய்கிறார்கள். அப்போ இது உண்மையாகாது, சத்தியம் ஆகாது. பகவான் புத்தர் எங்கேயுமே கர்ம பலனை பற்றி கதைக்கலை, காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை தான் கதைத்தார்கள், போதனை செய்தார்கள். அப்போ கர்மா என்ற கர்ம பூமி என்பது புத்த நிலையை அடைய முதல்லையே இருந்தது. ஜட்டில நிகண்ட பிராக்மண என்ற இந்த மதத்தவர்கள் இதைத்தான் இந்த கர்ம பூமியில தான் கர்மாவை பற்றி தான் அன்றைக்கும் கதைத்து கொண்டிருந்தாங்க. இப்போ இந்துக்கள் வேதத்தில் இதைத்தான் இருந்திருக்கிறது. அப்போது பகவான் புத்தர் அவர்கள் பிறப்பதற்கு முன்னரே மாமாயா தேவி, சித்தார்த்தரின் தாய் மாமாயா தேவி பஞ்சசீலம் கடைபிடித்தார் என்று தர்ம போதனைகளில் நாங்கள் கேட்டிருக்கிறோம். அப்போது இது பஞ்சசீலம் மகாமாயாதேவி கடைபிடித்தார் என்பது வந்து இந்துக்கள் வேதத்தில் இருந்தது. அப்போ இன்றைய பௌத்தர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பஞ்சசீலத்தை தான் கடைப்பிடிக்க சொல்கிறாங்க. பஞ்சசீலம் கடைப்பிடிக்கணும் என்று பௌத்தர்கள் இன்றைக்கி சொல்லி கொண்டிருக்காங்க, பிக்ஷுக்கள் சொல்கிறாங்க. அப்போ இது உண்மையா? இது வந்து உண்மையான பௌத்தமா? கிடையாது. அப்போ உண்மையான பௌத்தம் வந்து தர்ம போதனையில் தான் இருக்கிறது. தர்மத்தை சத்திய ஞானம் அடைதலில் தான் அவர் பௌத்தராகிறார். அங்கே தான் பிக்ஷு இருக்கிறார். அங்கே தான் உண்மையான பௌத்தம் இருக்கிறது. அந்த உண்மையான பௌத்தம் என்னவென்று இன்றைக்கு உலகத்துக்கு தெரியாமல் இருக்கிறது. உலகத்தில் நிறைய பேர் யாரும் பௌத்தர்கள் கிடையாது, உண்மையான பௌத்தம் கிடையாது. நிறைய நாடுகள் இன்றைக்கு இருக்கிறது, பௌத்த நாடுகள் நிறைய நாடுகள் இருக்குது. ஆனால் இவர்கள் உண்மையான பௌத்தம் என்னவென்று தெரியாத போர்வையாளர்கள், நடிகர்கள். அப்போ இவர்கள் சொல்வது தான் இந்த கர்மா, கர்ம பலன் என்ற தர்மத்தை தான் சொல்லி கொண்டிருக்காங்க. அப்போ இது வந்து உண்மை கிடையாது. அப்போ உண்மையான சத்தியத்தை தெரிந்து புரிந்து கொள்பவர் தான் பௌத்த நிலையை அடைகிறார். அவர் தான் பௌத்தர். முதல் போதனையிலேயே பகவான் புத்தர் அவர்கள் கயாசிசி போதி மூலையிலிருந்து பசக தௌசரை வந்து சந்தித்து முதல் போதனையை செய்கிறார்கள். காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். அந்த காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தில் பகவான் புத்தர் கூறுகையில் மனம் உருவான விதம் பற்றி தான் கூறுகிறார்கள். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளும் போது அவர் அந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டது தான் மனது என்ற, மனது என்பது வந்து ஆன்மா என்ற துஷ்டி என்பதை புரிந்து கொள்கிறார். அப்போ இதை கேட்டு தெரிந்து கொள்ளும் போதே அவர் இந்த சத்திய ஞானம் அடைகிறார். அதுதான் முதல் போதனையிலே கொன்னஞ்ச தாபசர் இந்த சத்திய தர்மத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொண்டு அவ்விடத்திலேயே சத்திய ஞானம் அடைகிறார். அப்போ அவர்தான் பௌத்தர், உண்மையான பௌத்தர் அவர்தான், உண்மையான பிக்ஷு அவர்தான். அவரை தவிர போர்வைக்கு நாங்கள் துணியை மாற்றி கொண்டு தலையை மொட்டை போட்டுக்கொண்டு போர்வையில் நாங்கள் பௌத்தம் என்று சொல்லிக்கொண்டு தெரிவது யாரும் பௌத்தரும் கிடையாது. உல ரீதியிலான மாற்றம் சத்திய ஞானம் அடைதல் தான் பௌத்தம். அப்போ இங்கே தான் உண்மையான பௌத்தம் இருக்கிறது. இதுதான் காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை புரிந்து கொண்ட சுபாவம். அவருக்கு உலகம் உண்மையாகாது. உலகம் உண்மை இல்லை என்றால் அவர் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவர். கர்ம பூமியிலிருந்து கர்மா என்ற கர்ம பலத்திலிருந்து அவர் விடுதலை அடைந்தவர். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொண்டுதான் அவர் இந்த சத்திய ஞானம் அடைகிறார், கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ கர்மா என்பது கிடையாது. பகவான் புத்தர் கூறியது கர்ம பலன் அல்ல. அப்போ கர்ம பலன் வந்து சித்தார்த்தர் அவர்கள் பிறக்க முதல்லேயே இருந்திருக்கிறது. அப்போ பகவான் புத்தர் அவர்கள் பஞ்சசீலத்தை கடைப்பிடிங்க, அட்டசீலம் கடைப்பிடிங்க, தசசீலம் கடைப்பிடிங்கன்னு சொல்லி எங்கேயுமே யாருக்குமே சொல்லலை. பகவான் புத்தர் செய்தது தர்ம போதனைகளை வழங்கியது தான். மனம் உருவான விதம் பற்றி தான் சொன்னார்கள் எல்லா இடத்துலையும். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் மனதின் மாயை தெரிந்து கொள்கிறார். மனதின் மேலும் வழியில் அவர் பயணம் செய்ய தொடங்குகிறார். இப்போ இந்த வழியில் பயணம் செய்வது என்பது வந்து கிருத்திய ஞானம். சத்திய ஞானம் அடைந்தவருக்கு தான் கிருத்திய ஞானம். கிருத்திய ஞானத்தில் பயணம் செய்து கிருத்த ஞானம் அடைகிறார். அதாவது உணர்வு பூர்வமாக சத்திய ஞானத்துக்குள் விழித்து கொண்டவர் சத்திய ஞானத்தின் வழியாக கிருத்திய ஞானத்தில் பயணம் செய்து மனதின் மாயையிலிருந்து, எண்ணங்களிலிருந்து, மனதின் மாயையிலிருந்து முற்றும் முழுதாக விடுதலை அடைகிறார். முற்றும் முழுதாக விடுதலை அடைந்த விழிப்புணர்வோடு இருந்தவர், விழிப்புணர்வில் இருந்தவர் மீண்டும் அந்த உணர்வு அற்ற நிலையை அடைகிறார். விழிப்புணர்விலிருந்து விழிப்புணர்வு அற்ற சுபாவத்தை, உணர்வு அற்ற சுபாவத்தை அடைகிறார். அதுதான் புத்த சுபாவம். அதுதான் கிருத்தக் ஞானம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறியது. அப்போ கிருத்தக் ஞானம் என்பது வந்து உணர்வு அற்ற சுபாவம். அப்போ அவரும் அந்த மரமும் ஒன்று தான், கல்லும் மரமும் ஒன்று தான், காற்றும் அவரும் ஒன்று தான், எல்லாமும் இப்போ சுபாவ தர்மமும் அவரும் ஒன்று தான். இதுதான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கு போதனை செய்தார்கள். இந்த வழியில் நீங்கள் பயணம் செய்தால் உங்களுக்கு புத்த சுபாவம் அடைய முடியும் என்று. அப்போது இது வந்து கர்ம பலன் அல்ல, காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மம். அந்த சத்திய தர்மம் உங்களுக்கும் துணையாக இருக்கும். තෙරුවන් සරණයි.